இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற இன்ப நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகின்றேன். ஆண்டவருடைய அன்பும் அருளும் உங்களுடைய நிறைவாய் நிலைத்து நிற்பதாக. குறிப்பாக நாளைய தினத்திலே திருமண வாழ்க்கையிலே இணைக்கப்பட இருக்கின்ற அருமையான மணமகள் பெல்சி அவர்களையும் மணமகன் ஹாரிஸ் அவர்களையும் வாழ்த்துகின்றோம். ஆண்டவர் தாமே அவர்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் கொடுக்க இருக்கின்ற நல்ல குடும்ப வாழ்க்கைக்காக நம்ம ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். நிறைய பேர் பெண்கள் நீங்க உள்ள இருக்கீங்க, மூணு தம்பிமார் தவிர. பெண்களை எதற்கெல்லாம் ஒப்பிட்டு திருமறையில சொல்லியிருக்கு? இப்பதான் நான் உங்க ஊர்ல முதல் செய்தி கொடுக்கேன். கொஞ்சம் அதிகமா கேள்வி கேட்பேன். புத்தியுள்ள ஸ்திரீ எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்கு, எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்குன்னு கேட்கேன். நிறைய பேர் திருமறையில நம்ம வாசிக்க கேட்ட வேத பகுதியில வியாபார கப்பல்கள் என்று சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு.
வியாபார கப்பல்கள்.
இன்னைக்கு அதை குறித்து நம்ம தியானிக்க இருக்கின்றோம். வியாபார கப்பல்கள், அந்த வசனத்தை வாசிக்கலாமா? மணமகள்.
அவள் வியாபார கப்பல்களைப் போலிருக்கிறாள்.
அவள் வியாபார கப்பல்களை போல இருக்கிறாள். நீதிமொழிகள் 31:14.
14.
யாரெல்லாம் கப்பல்ல போயிருக்காங்க? சரி, படகுல, கப்பல்ல நம்ம போயிருக்க ரொம்ப ரேர். படகுல கட்டாயம் எல்லாரும் போயிருக்க வாய்ப்பு நிறைய இருக்கு. சென்னையில இருந்தா நிச்சயமா வருஷத்துக்கு ஒரு தடவை படகுல போயிடலாம். கப்பல்களுக்கு அங்கு குணசாலியான ஸ்திரீ ஒப்பிடப்பட்டிருக்கின்றதை நாம் பார்க்கின்றோம். நீங்கள் துறைமுகங்களுக்கு சென்று பார்வையிட்டிருப்பீர்கள் என்றால் கப்பல்களை பார்க்க முடியும். கப்பல் பிரயாணம் என்பது வித்தியாசமான ஒரு அனுபவம். கடல்கள் நீர்கள் மத்தியிலே கப்பலானது மிதந்து கொண்டு மிக அழகாக செல்லுகின்ற ஒரு காட்சியை நம்முடைய கண்களுக்கு முன்பாக நிறுத்த முடியும். கப்பல்களை நாம் பார்க்கின்ற பொழுது திருமறையிலே அநேக காரியங்கள் கப்பல்களுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கின்றது. அநேக விதமான கப்பல்கள் காணப்படுகின்றது. மக்களை ஏற்றி செல்லக்கூடிய கப்பல். ஆனால் இந்த வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு?
வியாபார கப்பல்.
வியாபார கப்பல், Merchants Ships, ஒரு வர்த்தகத்திற்கு பயன்படுத்தக்கூடிய கப்பல். அன்றைக்கு மிஷினரிகள் நம்முடைய பகுதிகளுக்கு வந்தபோது பெரும்பாலும் ஜெர்மனி, இங்கிலாந்து தேசங்கள்ல இருந்து கப்பல்ல தான் அவர்கள் பிரயாணப்பட்டு வந்தார்கள். அது பயணிகளை ஏற்றி வரக்கூடிய கப்பல், இன்னும் சொகுசு கப்பல், இப்படி பலவிதமான கப்பல்கள் காணப்படுகிறது. ஆனால் இங்கு குணசாலியான பெண்மணியானவள் எந்த கப்பலுக்கு ஒப்பிடப்படுகின்றார்?
வியாபார கப்பல்.
வியாபார கப்பல்களுக்கு ஒப்பிடப்படுகின்றதை நாம் பார்க்கின்றோம். இந்த வியாபார கப்பலில் இருந்துதான் மூன்று காரியங்களை நாம் தியானிக்க இருக்கின்றோம். முதலாவது வாசிப்போம் 11வது வசனம்.
ஆட்டு மயிரையும்
11.
அவள் இருதயம் அவளை நம்பும், அவன் சம்பத்து குறையாது.
இருதயம் அவளை நம்பும், அவன் சம்பத்து
இந்த வியாபார கப்பலுக்கு உரிமையாளர் யார்? புருஷன், கணவனானவன் இந்த வியாபார கப்பலுக்கு உரிமையாளர். முதலாவது இந்த வியாபார கப்பல் எப்படிப்பட்ட கப்பலாக இருக்க வேண்டும் என்றால் நம்பிக்கையான கப்பலாக இருக்க வேண்டும். அவள் புருஷனுடைய இருதயம் அவளை நம்பும்.
அவளை நம்பும்.
ஆகவே அருமையான மணமகள் தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை ஆரம்பிக்கின்ற பொழுது, ஒவ்வொரு நாளும் அதில் பயணிக்கின்ற பொழுது முதலாவது ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய காரியம் என்ன? தன்னுடைய கணவனுக்கு தன் மீது நம்பிக்கையை ஏற்படுத்தப்பட வேண்டும். இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்பிக்கையற்ற தன்மைகள் நம்முடைய சமுதாயங்களிலே பெருகி கொண்டிருக்கின்றது. கணவனுக்கு மனைவியின் மீது நம்பிக்கை இல்லை, மனைவிக்கு கணவன் மீது நம்பிக்கை இல்லை. முதலாவது நம்பிக்கை எப்படி ஏற்பட வேண்டும்? இது கர்த்தர் எனக்கு கொடுத்த கணவன் என்கின்ற நம்பிக்கை ஏற்பட வேண்டும். அந்த நம்பிக்கை வந்துவிட்டாலே கணவனுக்கு தானாக மனைவி மீது நம்பிக்கை வந்துவிடும். அந்த நம்பிக்கைக்குரிய காரியங்களை செய்யும்படிக்கு வேதம் நமக்கு கற்றுத் தருகின்றதை நாம் பார்க்கின்றோம். எப்படி மனைவியானவள் தன்னுடைய கணவனுடைய நம்பிக்கையை சம்பாதித்துக் கொள்ள முடியும் ஏனென்றால் நம்பிக்கை என்பது மிக முக்கியமான ஒன்று. குடும்ப வாழ்க்கையிலே கணவனும் மனைவியும் இணைந்து பயணிப்பதற்கு ஒருவர் மீது ஒருவர் நம்பிக்கை ஏற்பட வேண்டும். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் ஒப்பந்தம் ஏற்படுகின்றது. எப்படி நம்பிக்கை ஏற்படும் என்று சொல்லி நாம் பார்க்கின்ற பொழுது அங்கு மரியாளுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியம், அவள் தன் இருதயத்தில் வைத்து சிந்தனை பண்ணினாள்.
சிந்தனை பண்ணினாள்.
தன் இருதயத்தில் வைத்து சிந்தனை பண்ண நல்ல மனைவிக்கு ஒரு அழகான காரியம், குடும்பத்தின் ரகசியங்களை கட்டி காப்பது. கணவனும் மனைவியுமாக இணைக்கப்பட்ட பிற்பாடு ஒரே மாம்சமாக இருக்கின்ற பொழுது தன்னுடைய குடும்பத்தின் காரியங்களை வெளியில் வராதபடிக்கு ரகசியங்களை கட்டி காத்து இருதயத்திலே வைக்கக்கூடிய ஒரு நல்ல பழக்கத்தை பழகிக் கொள்ள வேண்டும். இது கணவனுக்கு மிகுந்த நம்பிக்கை ஏற்படுத்தும். தன்னுடைய வேலை காரியங்களையோ அல்லது தன்னுடைய குடும்பத்தின் காரியங்களையோ தன்னுடைய பிரச்சனைகளையோ மனைவியிடத்திலே பகிர்ந்து கொள்ளுகின்ற பொழுது அது என்னுடைய மனைவியை தாண்டி வேறு யாரிடத்திலும் செல்லாது, என்னுடைய மனைவி நம்பிக்கைக்குரியவள் என்கின்ற சிந்தை கணவனிடத்திலே ஏற்பட வேண்டும். அப்பொழுதுதான் அந்த வாழ்க்கையானது புரிதல் உள்ள வாழ்க்கையாக செல்வதை நாம் பார்க்கணும். நாமே பகிர்ந்து கொள்ளக்கூடிய காரியங்களிலே நம்பிக்கை காணப்பட வேண்டும். எதற்கெடுத்தாலும் கணவனுடைய வீட்டில் நடக்கக்கூடிய காரியங்களை இங்கு பரிமாறிக்கொள்ளுகின்ற பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நம்பிக்கை குறைந்து போய்விடும். ஆகவே எப்படி திருமண வாழ்க்கையில நம்பிக்கையோடு உடன்படிக்கை செய்கிறீர்களோ அந்த நம்பிக்கை குறைந்து போகாதபடிக்கு அந்த நம்பிக்கையை கட்டி காக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். அடுத்து நம்பிக்கையை எப்படி கட்டி காக்க முடியும்? 15வது வசனம் சொல்கிறது, இருட்டோட எழுந்து, இருட்டோட எழுந்து.
இருட்டோடே எழுந்து தன் வீட்டார் எழுந்து.
எனக்கு எப்போ எந்திரிக்கும்? கணவன் எந்திரிச்சு வேலைக்கு போனாலும் மனைவி தொடர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். We are living in a technological world. இன்னைக்கு சமூகம் அதை நோக்கி தான் செல்கின்றது. ஆனால் இருட்டோட எழுந்து, அப்ப கணவனுக்கு முன்பாக எழுந்து தன்னுடைய வீட்டு கடமைகளை செய்கின்ற பொழுது கணவனுக்கு அந்த தன்னுடைய மனைவியின் மீது நம்பிக்கை ஏற்படுகின்றது. ஆகவே இது இரண்டாவது நாம் பழகிக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல காரியம், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். என்னுடைய மனைவியிடத்தில் இந்த காரியத்தை ஒப்படைக்கின்ற பொழுது இந்த காரியம் சிறப்பாக நடைபெறும் என்கின்ற நம்பிக்கை. அதுதான் திருக்குறள் ஒரு திருக்குறள், இதனை இவன் முடிப்பான் என்று ஆராய்ந்து அவனிடத்தில் கொடுக்கப்படுகின்ற பொழுது அது சிறப்பாக முடிக்கும். இந்த நம்பிக்கையை மணமகள் புகுந்த வீட்டிலே சென்ற உடனே சம்பாதித்து விட வேண்டும். என்னை நம்பி என்னுடைய குடும்பத்தின் காரியங்களை ஒப்படைக்கின்ற பொழுது அதை நான் சிறப்பாக செய்து முடிப்பேன் என்கின்ற நம்பிக்கை எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? சுறுசுறுப்பு, அதிகாலையிலே எழுகின்ற ஒரு பழக்கத்தை பழகிக் கொள்ள வேண்டும். அதிகாலையிலே எழுந்து தன்னுடைய குடும்பத்திற்காக ஜெபிக்கக்கூடிய ஒரு பெண்மணியாக காணப்படும். இருட்டோட எழுந்து. இன்னைக்கு நிறைய பேருக்கு சூரிய உதயம் தெரிவதில்லை. அப்படி நம்முடைய வாழ்க்கை இருக்குமே என்றால் நம்பிக்கையை நாம் இழந்து போய்விடுவோம். ஆகவே முதலாவது எப்படி நம்பிக்கையை சம்பாதிக்க முடியும்? குடும்பத்தின் ரகசியங்களை கட்டி காப்பதின் மூலமாக. இரண்டாவது எப்படி நம்பிக்கையை கட்டி காக்க முடியும் என்றால் அதிகாலையில எழுந்து குடும்பத்தின் பொறுப்புகளை செய்கின்ற பொழுது என்னுடைய மனைவியிடத்திலே இந்த காரியத்தை கொடுத்தால் மிக சிறப்பாக செய்து முடித்து விடுவாள் என்கின்ற நம்பிக்கையை கணவன் அடைய வேண்டும். அந்த நம்பிக்கை வருகின்ற பொழுது குடும்ப வாழ்க்கை சிறப்பாக செல்கின்றதை நாம் பார்க்க முடியும். இரண்டாவது, இந்த வியாபார கப்பல்கள் எப்படிப்பட்டது? அந்த வியாபார கப்பலுடைய உரிமையாளர் அந்த கப்பலை நம்பி விலையுயர்ந்த பொருட்களை எல்லாம் வைத்து அனுப்பிவிடுகின்றான். கடலிலே நம்பிக்கையோடு அனுப்புகின்றான் வியாபார கப்பல்ல. இரண்டாவது, அந்த வியாபார கப்பல் எப்படிப்பட்டதா இருக்கின்றது? 12வது வசனத்தை வாசிப்போம்.
அவள் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் அவளுக்கு தீமை அல்ல நன்மையே செய்கிறாள்.
நன்மையே செய்கிற. இரண்டாவது, நன்மையான கப்பல். வாழ்க்கையில நன்மைகளை செய்யும்படிக்கு தான் ஒருவருக்கு ஒருவர் இணைக்கப்படுகின்றார்கள். இங்கு சொல்லுகின்ற பொழுது குணசாலியான மனைவியானவள் தீமையை அல்ல நன்மையே செய்கிறாள் என்று சொல்லி ஒரு மீனிங்ஃபுல் லைஃப். இந்த வியாபார கப்பலாக என்னுடைய கணவனாருக்கு நான் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிற நோக்கம், கடவுள் எங்களை இழைத்ததின் நோக்கம் ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ்வதற்காக, ஒரு குறிக்கோளோடு வாழ்க்கை வாழ்வதற்காக. இந்த வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டிற்கு செல்வதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. கடவுள் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். கடவுளிடத்தில் கேட்க வேண்டும், ஆண்டவரே என்னை நீர் அந்த இடத்திற்கு அழைத்துக் கொண்டு செல்வதற்கு நோக்கம் என்ன? என்னை வைத்து என்ன நன்மையை நீர் அங்கு செய்ய இருக்கின்றீர்? What is my purpose? என்னுடைய வாழ்க்கையில என்னை அங்கு கொண்டு செல்வதற்கான நோக்கம் என்ன என்பதை ஆண்டவரிடத்திலே கேட்டுக்கொள்ள வேண்டும். அதை கேட்டு அறிந்து புரிந்து கொள்ளுகின்ற பொழுது குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியோடு அமையும் என்று சொல்லி பார்க்கிறோம். அவள் உயிரோடு இருக்கிற சகல நாட்களிலும் அவனுக்கு தீமையை அல்ல நன்மையே செய்கிறாள். தன்னுடைய கணவனுக்கு நன்மையான காரியங்களை செய்கின்ற ஒரு பெண்மணியாக அந்த குணசாலியான ஸ்திரீயானவள் காணப்பட வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான். ஆகவே மணமகன் ஹாரிஸ் அவர்கள் நன்மையான ஒரு வியாபார கப்பலாகிய பெல்சியை கண்டடைந்திருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும் வண்ணமாக மணமகளுடைய வாழ்க்கை அந்த குடும்பத்தினுடைய சூழ்நிலையில் அங்குள்ளக்கூடிய நிலவரங்களை எல்லாம் அறிந்து இந்த சூழ்நிலை மத்தியில எப்படி அங்கு நன்மை செய்ய வேண்டும், அந்த இடத்துல நன்மையின் கருவியாக நான் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ள திருமறை நமக்கு உணர்த்துகின்றதை பார்க்கிறோம். ஆகவே நன்மைகளை செய்ய படிக்க வேண்டும். எப்படி பிரச்சனைகள் வருகின்ற பொழுது பிரச்சனைகள் எல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலையிலும் எப்படி நன்மை செய்ய முடியும் என்பதை அறிந்து கொள்ள கற்றுக்கொள்ள வேதம் அந்த குணசாலியான மனைவிக்கு ஆலோசனை சொல்லுகின்றதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே இரண்டாவது வியாபார கப்பல் எப்படிப்பட்டது? நன்மையான கப்பலாக காணப்படுகின்றது. ஒரு இடத்திலிருந்து ஒரு இடத்திற்கு பொருட்களை அங்கு மாற்றி கொண்டு செல்வதற்கு, வர்த்தகத்தை மேம்படுத்துவதற்கு நன்மை தரக்கூடிய ஒரு கருவியாக வியாபார கப்பல் காணப்படுகின்றது. இரு நாடுகளாக இருக்கலாம், அது இரு தொழிலதிபர்களாக இருக்கலாம். அவர்களுக்கு இடையே நல்ல நட்புறவை ஏற்படுத்தி வர்த்தகத்தை மேம்படுத்துவதிலே வியாபார கப்பல் நன்மை செய்வது போல எப்படி நன்மையாக காணப்பட வேண்டும் என்றால், முதலாவது உறவுகளை மேம்படுத்தக்கூடிய நன்மை, உறவுகளை மேம்படுத்தக்கூடிய நன்மை. இந்த நன்மையை ஒரு பெண் நினைத்தால் செய்ய முடியும். உறவுகளை கட்டி காக்கக்கூடிய பொறுப்பு ஒரு பெண்ணிடத்துல காணப்படுகின்றது. அது கணவனை சார்ந்த அல்லது கணவனுடைய குடும்பத்தை சார்ந்த உறவுகளாக இருக்கலாம், அல்லது தன்னை சார்ந்த தன்னுடைய குடும்பத்தை சார்ந்த உறவுகளாக இருக்கலாம். இருவரையும் இணைத்து கொண்டு போகக்கூடிய உன்னதமான பொறுப்பு. இந்த நன்மை செய்வது குணசாலியான ஸ்திரீனிடத்திலே காணப்படுகின்றது. அடுத்து எப்படி நன்மை செய்ய முடியும்? தன்னுடைய கணவனுக்கு எது தேவை என்பதை உணர்ந்து கணவனுக்கு நன்மை செய்வது. நன்மை செய்வது நாம் பார்க்கின்ற பொழுது, இந்த வேத பகுதிகள் எல்லாம் வாசித்து பார்க்கின்ற பொழுது, எப்படி அந்த குணசாலியான ஸ்திரீயானவள் தன் கணவனுக்கு நன்மை செய்கின்றாள் என்று சொல்லி நாம் பார்க்கின்ற தீமையை அல்ல நன்மையே செய்கின்றாள். தன்னுடைய கணவனை குறித்த காரியங்கள் மற்றவர்கள் எப்படி கூறினாலும் அதை அப்படியே கேட்டு உள்வாங்கி விடக்கூடாது. தன்னுடைய கணவனை குறித்து மற்றவர்கள் சொல்லுகின்ற காரியங்களை வைத்தல்ல, நேரடியாக அறிந்து தீமை அல்ல நன்மையே செய்ய அழைக்கப்படுகின்றோம். மூன்றாவது, இந்த வியாபார கப்பல் எப்படிப்பட்டது? 17வது வசனத்தை நாம் வாசிப்போம்.
தன்னை பலத்தால் இடைகட்டி கொண்டு தன் கைகளை பலப்படுத்துகிறாள்.
மூன்றாவது, இந்த வியாபார கப்பல் என்பது நிலையான ஒரு கப்பல், நிலையான ஒரு கப்பல், பலமிக்க ஒரு கப்பல். தன்னை பலத்தால் இடைக்கட்டி கொண்டு தன் கைகளை பலப்படுத்துகிறார். இப்போ ஒரு வியாபார கப்பல் கடல்ல செல்கிறது. ரொம்ப எளிமையா போயிருமா? இன்னைக்கு நம்ம கார்ல ஏசி ஆன் பண்ணிட்டு அப்படியே மேடு பள்ளங்கள் இல்லாத மாதிரி போற மாதிரி கப்பல் போயிருமா? இல்ல, அலைகளை தாண்டி வர வேண்டும், கொந்தளிப்பை தாண்டி வர வேண்டும். அப்போஸ்தலர் 26, 7ஆம் அதிகாரங்கள்ல பவுலடிகளார் அந்த ஒரு புயல் அமிட்டு 276 பேர் அந்த கப்பல்ல பயணித்த பொழுது இருந்த கொந்தளிப்பை நாம் பார்க்கின்றோம். அப்ப வியாபார கப்பலுடைய பயணம் என்பது ஒரு மேடு பள்ளங்கள் உள்ள ஒரு பயணம், அல்லது அலைகளை கடந்து வரக்கூடிய ஒரு பயணம். திடீரென புயல் வீசலாம், திடீரென கொந்தளிப்பு ஏற்படலாம். வேதநாயகம் சாஸ்திரியார் ஒரு முறை இலங்கை பட்டணத்திற்கு ஊழியத்திற்காக சென்றிருந்த பொழுது அவர்கள் சென்ற கப்பல் திரும்ப இந்தியாவுக்கு வர முடியல. ஏன்னா வடபகுதியிலிருந்து காற்று வீசுறது, வீசினாதான் இந்த திசையை நோக்கி கப்பல் வரும் அந்த காலகட்டத்தில். ஏன்னா போற நவீன வசதிகள் கிடையாது. அப்ப வட காற்றருள் திரியேகா அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டை எழுதியிருக்காரு. அந்த பாட்டை எழுதி பாடின பிற்பாடு காற்று அந்த திசையை நோக்கி அடித்திருக்கிறது. அவர்கள் பிரயாணப்பட்டு வந்திருக்கிறார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சில நேரங்கள்ல மிகுந்த புயல் இருக்கலாம், சில நேரங்கள்ல சாதாரணமான காற்று கூட இல்லாம இருக்கலாம். அப்ப கப்பல் பிரயாணம் என்பது ஒரு கடினமான பாதை. கப்பல் பிரயாணம் என்பது ஒரு நெருக்கமான இடரலான ஒரு பாதை. அந்த பாதையில வியாபார கப்பல் எப்படி இருக்குன்னா நிலையாக இருக்க வேண்டும். அது எவ்வளவு பெரிய அலையாக இருக்கலாம், எவ்வளவு பெரிய புயலாக இருக்கலாம், அதுல எப்படி பயணிக்க வேண்டும் என்பதை வியாபார கப்பல் அறிந்து செயல்பட வேண்டும். குடும்பத்திலே பல பிரச்சனைகள் வரலாம், ஏற்றத்தாழ்வுகள் வரலாம், கருத்து வேறுபாடுகள் வரலாம். இதுதான் குடும்பம். இந்த குடும்பம் என்னும் கட்டுப்பாட்டிலே ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்றால், இது எனக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய குடும்பம் என்கின்ற நிலைப்பாட்டை ஒருபோதும் விட்டு கொடுத்து விடவே கூடாது. அலைகளின் மத்தியிலே என்னால் பயணிக்க முடியும், பிரச்சனைகளின் மத்தியிலே நான் மேற்கொண்டு வர முடியும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்பதை உணர்ந்து அந்த அலைகளை எல்லாம் கடந்து நிலையாக பயணிக்கின்ற ஒரு வியாபார கப்பலாக இருக்க வேண்டும். ஒருவேளை இரண்டு பேரும் டிஃபரெண்ட் ஃபீல்ட். இன்னைக்கு பல திருமணங்கள் ஒரே ஃபீல்ட்ல ஒர்க் பண்றவங்கள பார்த்து முடிக்கிறார்கள். ஆனால் இருவரும் வெவ்வேறு டிஃப்ரெண்டான டீம். அவங்க எஃப்எம்பிபி மினிஸ்ட்ரியில இருக்காங்க, இன்னொரு ஒர்க் பண்றாங்க, இவங்க நர்ஸ் தானே, வெவ்வேறான ஃபீல்ட். அப்போ பலவிதமான கருத்துக்கள் பரிமாற்றங்கள்ல வேறுபாடுகள் வரும். அலைகள் போன்று எழும்பும், கொந்தளிப்பு போன்று எழும்பும், அல்லது சில நேரங்கள்ல வாழ்க்கை அமைதியாக செல்வது போன்றே தோன்றலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நான் இந்த மணமகனுக்கு, எனக்காக ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய கணவனுக்கு நான் உரிமையாளராகிய வியாபார கப்பல், இது நிலையான கப்பல் என்பதை ஒவ்வொரு நாளும் உணர்த்தி கொண்டே இருக்க வேண்டும். அந்த ஆழமான உண்மையை புரிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். மூன்று விதமான கப்பலை குறித்து பார்த்தோம். என்னெல்லாம்? முதல்ல நம்பிக்கையான கப்பல். நம்பிக்கையான கப்பல் எப்படி நம்பிக்கையை கட்டியெழுப்போம்? குடும்பத்தின் ரகசியங்களை பாதுகாப்பது. இரண்டாவது, அதிகாலையில் இருந்து சுறுசுறுப்புடன் பொறுப்புகளை நிறைவேற்றுவது. இரண்டாவது நன்மையான கப்பல். எப்படி நன்மை? ஒன்று, உறவுகளை கட்டி எழுப்பக்கூடிய நன்மை. இரண்டாவது, கணவனுக்கு செய்யக்கூடிய பணிவிடைகள். மூன்றாவது நம்ம என்ன பார்த்தோம்? நிலையான கப்பல். நிலையான கப்பல் என்பது ரெண்டு விதமான சூழ்நிலை. ஒன்று, அமைதியான சூழ்நிலையாக இருந்தாலும் அது நிலையான கப்பலாக இருக்க வேண்டும். அல்லது புயல் அலை போன்ற கொந்தளிக்கக்கூடிய சூழ்நிலையாக இருந்தாலும் நான் அந்த வீட்டிற்கு கொடுக்கப்பட்ட வியாபார கப்பல் என்பதை உணர்ந்து செயல்பட நாம் அழைக்கப்படுகின்றோம். கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, இந்த வியாபார கப்பல் என்பது அழகாக குணசாலியான பெண்மணியானவளுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த ஒப்பிடப்பட்டிருக்கக்கூடியதன் உன்னதமான நோக்கம் என்ன? குணசாலியான ஸ்திரீயானவள் தன்னுடைய கணவனுக்கு நம்பிக்கையூட்டக்கூடிய ஒரு பெண்ணாக, நன்மை செய்யக்கூடிய ஒரு பெண்ணாக, எல்லா சூழ்நிலையிலும் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய கணவனை விட்டுக் கொடுத்து விடக்கூடாது. இந்த காரியம் கர்த்தரால் வந்தது என்று சொல்லி ஆரம்பித்திருக்கின்ற நாம் ஒருபோதும் கடவுளிடத்தில் ஏன் இந்த கணவனை எனக்கு கொடுத்தீர் என்கின்ற கேள்வியை கேட்கக்கூடாது. நிலையாக பயணிக்கக்கூடிய வியாபார கப்பலாக பயணிக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆகவே நம்முடைய ஆண்டவர் சரியாக நேர்த்தியாக உரிமையை கொடுக்கக்கூடியவர். அவ்விதமாக அருமையான மணமகனுக்கு அருமையான மணமகளை ஆண்டவர் இணைக்கும்படிக்கு முன்குறித்து ஒரு நல்ல வியாபார கப்பலாக உருவாக்கும்படிக்கு ஆண்டவர் அழைத்திருக்கின்றார். அதற்காக நாம் ஜெபிக்கும்படியாக கூடி வந்திருக்கின்றோம். ஜெபிக்கும்படிக்கு வந்திருக்கின்ற நாம் அன்பு மணமகள் செல்லக்கூடிய இல்லத்திலே ஒரு நம்பிக்கையின் கப்பலாக, நன்மையின் கப்பலாக, நிலையான கப்பலாக நீடூழி காலம் வாழ வேண்டும் என்று சொல்லி நாம் வாழ்த்துவோம், ஜெபிப்போம். ஆண்டவர் தாமே நிச்சயமாக அன்பு மகளுடைய வாழ்க்கையிலே கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் நிமித்தமாக அவருடைய பெற்றோர், உற்றார் உறவினர்கள் அனைவரையும் மகிழ்ச்சியாக்கி தலைமுறை தலைமுறையாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.